javvarisivadam recipe தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கொஞ்சம் வித்தியாசமாக செய்ய போகிறோம். வெயில் கூட ரொம்ப தேவையில்லை இதுக்கு. சட்டுன்னு உங்களுக்கு செஞ்சிடலாம். இதுக்கு ஒரு கப்பு ஜவ்வரிசி நான் ராத்திரியே ஊற வச்சுருக்கேன். நிறைய தண்ணி விட்டு ஊற வச்சுக்கலாம். கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. தண்ணியோடையே மிக்சியில் சேர்த்து நைஸாக அந்த மாதிரி அரைச்சிட்டு ஒரு அடி கனமான பாத்திரத்தில் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கணும். ஒரு கப்பு ஜவ்வரிசிக்கு ஒரு 5 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்க்கலாம். உப்பு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் கலந்து விட்டுட்டு இப்போ நான் அடுப்பில் வச்சுருக்கேன். லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கிண்டணும், இல்லை அடி பிடிச்சிடும். ஒரு 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா கட்டியாகி வரும். டிரான்ஸ்பரண்ட் ஆகி நல்லா அது மாதிரி கலர் கொஞ்சம் மாறும். இப்போ வந்து அணைச்சிடலாம். இதை வந்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கேன்னா கொஞ்சம் ஆற விட்டுருங்க. ஆறும்போது உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி கட்டி ஆகிடும். கடைசியில் கொஞ்சம் வேணும்னா எலுமிச்சைப்பழச்சாறு சேர்த்துக்கோங்க, நல்லா புளிப்பாக இருக்கும். மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம புழியறதுக்கு வந்து நான் ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் வந்து இந்த மாதிரி கோன் ஷேப்பில் செஞ்சுட்டு உள்ளே 2 கரண்டி விட்டுருக்கேன். பைப்பிங் பேக் இருந்தால் கூட உங்களுக்கு எடுத்துக்கலாம். மேலே ரப்பர் பேண்ட் போட்டுட்டு எந்த ஷீட்டில் நீங்கள் காய வைக்க போகிறீங்களோ அதில் டைரெக்டாக இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ரிங் ஷேப்பில் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் எந்த சைஸுக்கு கொஞ்சம் பெரிய ரிங்ஸாக வேணால் பெருசாக செஞ்சுக்கலாம், எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக புழிஞ்சிட்டு வெயிலில் காய வச்சுக்கலாம். ஒரு 3 மணி நேரத்துலேயே நல்ல வெயில் இருந்தால் உங்களுக்கு அடிப்பக்கம் நல்லா இந்த மாதிரி காஞ்சிரும். திருப்பி போட்டு கொடுங்க. ஒரு நாளே உங்களுக்கு முக்கால் பங்கு காஞ்சிரும். அடுத்த நாளைக்கு ஒரு தட்டில் போட்டு வச்சிங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாயிடும். இப்போ எண்ணெயில் வந்து பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா காஞ்ச உடனே போட்டுட்டு சட்டுன்னு உங்களுக்கு வந்து இது வறுபட்டுடும். ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க, கலர் மாறிடும். இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துட்டோம்னா கிறிஸ்பியான ஜவ்வரிசி வடா ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.